TNSET Manonmaniam Sundaranar TN செட்டுங்கிறத ஆரம்பித்து க ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஒர்க் ஒர்க்குக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நெட் செட் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு யார்ட் ஸ்டிக் இருக்குது. இதில் நெட்டுக்கான செட்டுக்கான குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு இதை கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு மே மார்ச் டை எண்டில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு ஒரு அப் டு டூ அந்த டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. மே வரைக்குமே வந்து ஃபிஃப்டீன் மே ஃபிஃப்டீன் வரைக்குமே டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஜூன் ஆறில் நமக்கு எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து நம்ம வந்து செப்டம்பர் மாதத்தில் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ இந்த டயத்தில் நம்ம இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நார்மலாக கொஸ்டின்ஸ் எக்ஸாம் ஸோ எக்ஸாம் வந்து ஜூன் ஏழு எட்டாம் தேதி நடத்துகிறதா இருந்தாங்க. ஆனால் வந்து ஜூன் ஆறாம் தேதியே இதுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா நாங்கள் இந்த எக்ஸாம் வந்து எக்ஸாம் ஸ்கெடியூல் பண்ணது எல்லாமே நான் போஸ்ட்போன் பண்ணுறோம், டெக்னிக்கல் ரீசன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கான ரிவைஸ்டு டேட் வந்து நாங்கள் லேட்டாக உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்பயே சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுக்கான அடிஷ்னல் விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த எக்ஸாம் இப்போ நடத்த போகிற இந்த எக்ஸாம் நாங்கள் நடத்துகிறோம்னு சொல்லியிருந்த இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இப்போ பல்வேறு காரணங்களால் மூணு மாதத்திற்கு மேலே இப்போ தள்ளி வைக்கப்பட்டிருந்திருக்கு. இப்போ வெரி சீக்கிரமாக இந்த எக்ஸாம் வந்து இப்போ நடக்க இருக்க போகுது. ஸோ ஏற்கனவே டிஎன் செட்டு அப்ளை பண்ணவங்க ஏற்கனவே வந்து இந்த இதுக்கு ப்ரிப்பரேஷனுக்காக நெட்டெல்லாம் பேரலாக எல்லோரும் பண்ணாங்க. இப்போ அதுக்கு அதுக்கு முன்ன அதுக்கப்புறம் நடந்த எக்ஸாமுக்கு நெட் எக்ஸாமே வந்து நடத்தி அதை ஃபுல்லாகவே கேன்சல் பண்ணி அதுக்கப்புறமே அவங்க வந்து கால்ஃபர் பண்ணி மறுபடியும் எக்ஸாம் ரீஸ்கெடியூல் பண்ணி அந்த எக்ஸாம் முடியும் செஞ்சிருச்சு. ஆன்சர் கீ கூட ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டிஎன் செட்டு அதுக்கு முன்னாடியே கால்ஃபர் பண்ணி நிறைய டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வரைக்கும் இது நடக்காமல் இருக்குது. இது வந்து இப்போ வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒரு மீட்டிங்லையுமே சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து செட் நடத்த எக்ஸாம் நடத்த தடை எந்த நேரத்துலையும் வெளியிடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்படி வெளியிடுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து இப்போ ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு இப்போ நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஏற்கனவே வந்து இது ரிலேட்டடாக நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். அது அப்போ கொடுத்த அதே ஹால் கொடுப்பாங்களா, இல்லை அந்த ஹால் ரிலேட்டடாக இல்லாமல் இதுக்கு இல்லாமல் வேறு என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெரியப்படுத்தணும் அப்படின்னு மைண்டில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ம தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே செட் எக்ஸாமை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜிஓ வந்து ரெண்டு மூணு நம்பரை சொல்லி முதல்ல வந்து இது முத முதல்ல டேட் ஆஃப் அப்ளிகேஷன் தள்ளி இருக்கிறதுக்கான காரண கட்டம் வந்து இதில் தான் மாறினுச்சு. அதாவது belonging fifty five percentage fifty two fifty பர்சன்டேஜில் மாஸ்டர் லெவல் டிகிரி கேண்டிடேட் யாரெல்லாம் பிலாங் பண்ணியிருக்காங்களோ S C, S C A, S T, backward class, M B C, denotified communities இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கான இப்போ ப்ரா அந்த ரிலாக்ஸேஷன் ஃபைவ் பர்சன்ட் அலோவ் பண்ணுறோம், அதுக்காக டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதுக்கு டைம் கொடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போது So NET examination பார்த்திங்கன்னா இவங்க வந்து முதல்லே Eligibility மற்றதெல்லாம் சொல்கிறதோட சேர்த்து ஏற்கனவே எக்ஸாம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய டைமே இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து எக்ஸாமுக்கான ரீஸ்கெடியூல் முதல்ல எக்ஸாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த successful conduct of examination June two thousand twenty டூன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஹால் டிக்கெட்லாம் கொடுத்துட்டாங்க. எக்ஸாம் வந்து பதினெட்டாம் தேதி எல்லாருக்குமே ஆன்லைனில் நடக்கும், ஆஃப்லைனில் நடக்கும், எல்லாருக்கும் கொஸ்டின் பேப்பர் கொடுத்து ஒரே நாள் நடத்திடுவோம் நடந்தாங்க. அதுதான் அங்கே பிரச்சனையானுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கான எக்ஸாம் அன்றைக்கி நைட்டு வந்து அதை முடிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ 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 லட்சம் பேர் நாங்கள் எழுத வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. மறுநாளே அதில் இருக்கிற பிரச்சனைகள் கண்டறியப்பட்டது. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ அட்வான்ஸ் டே ஸ்லிப்லாம் இதை கொடுத்து எக்ஸாம் நடத்தி முடிக்கும் போது ஆஹா நம்ம வந்து ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே இதில் தலையிட்டு உடனே வந்து இந்த எக்ஸாமை ரீஷெடியூல் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ரீஷெடியூல் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொல்லிட்டு பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்பயே வந்து அதுக்கு அண்ட் இன்டிமேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஸ்லிப்புக்கான இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆஃப் அட்மிட் கார்டு, இந்த அட்மிட் கார்டு அதுக்கப்புறம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு அது அவங்களுக்கான டேட்டை வந்து இப்போ வந்து ஆஃப்லைன் எக்ஸாமாக சொன்னதை வந்து ஆன்லைன் எக்ஸாமாக சேஃப்டி பர்பஸ்க்கு நாங்கள் மாற்றிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ செட் எக்ஸாமினேஷனும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸா எக்ஸாமாக தான் நடக்க இருக்குது. ஸோ இது வந்து இது முழுக்க முழுக்க நீங்கள் ஆன்லைனில் என்ன பார்க்குறீங்களோ அதே விஷயமா தான் நீங்கள் வந்து இதை ரெண்டு ரெண்டு ஸ்லாட்டாக நடத்தலாம். இருக்கிற எக்ஸாம் எல்லாத்தையுமே ஏற்கனவே ரெண்டே நாள் நடத்துகிறாங்கன்னு சொன்னோன்னே நம்மளே ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் போடுறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துங்க. இதுக்கப்புறம் டேட் ஆஃப் இதுக்கு வந்து என்னென்னைக்கெல்லாம் நம்ம எக்ஸாம் நடத்த போகிறோம் அப்படிங்கிற ஸ்கெடியூல் கொடுத்து இந்த தேதியிலேருந்து நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஏற்கனவே அவங்க பிளான் பண்ணிட்டு தான் அதை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து நீங்கள் யூனிவர்சிட்டியில் இப்போ ரீசெண்டாக இருக்கிற இடத்துல வந்து பொது வழியிலேயே வந்து சொல்ல ஆரம்பித்தாங்கல்ல, நாங்கள் வந்து எக்ஸாம் வைக்க நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் சரியாக இப்போ எக்ஸாம் நடக்குதுன்னா ஆல்மோஸ்ட் அது அக்டோபரில் நடக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா இப்போ செப்டம்பர் ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸாம் நடத்துனாங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே இந்த மொத்த எக்ஸாமை தனித்தனியாக பிரித்து எல்லாத்தையும் நடத்துறதுக்கான சூழல் இருக்கும். அதோடு சேர்த்து இந்த எக்ஸாமு, அந்த ஹாலு, எக்ஸாமு இதெல்லாம் பிரிக்கணும். ஏன் இது நவம்பரில் நடக்காது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நவம்பரில் நடக்கிறதுக்கு இருக்கிற பாசிபிலிட்டி என்ன அப்படின்னா, நவம்பரில் பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா செமஸ்டர் எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகும். அந்த நேரத்தில் இப்போ இந்த எக்ஸாம் செட் எக்ஸாம் நடத்துகிற மனோன்மணியம் சுந்தரனாருமே அவங்களுக்கு கீழே இருக்கிற பல்கலைக்கழகங்கள், தன்னாட்சி தன்னாட்சி அல்லாத கல்லூரிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஹால் பார்க்குறது, இடத்த சென்டரை மாற்றுறது, பேப்பர்ஸ் கொண்டு போகிறது, அதுக்கான மேன் ஒர்க்குங்கிறது ரொம்ப பெருசு. ஸோ அந்த ஒர்க்குக்கு வந்து இப்போ இவங்களால் இந்த சஃபிஷியன்ட் இதை வச்சுக்கிட்டு பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு இப்போ செமஸ்டர் எக்ஸாம் முடிச்சுட்டு தான் நம்ம பண்ண முடியும். அதனால் இனிமேல் இப்போ அறிவிப்பு இப்போ கொடுத்தாலுமே கொடுத்ததுலேருந்து பதினஞ்சு தேதி நமக்கு டைம் கொடுத்துருப்பாங்க. நெட் எக்ஸாமினேஷனுக்கும் இதே தான் சொன்னாங்க. அவங்க இன்றைக்கி நாங்கள் எக்ஸாம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொன்னாங்கன்னா அங்கேருந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் டைம் கொடுக்குறாங்க செட் எக்ஸாம் நெட் எக்ஸாமினேஷனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிமிலர்லி இதையே நம்ம இதில் செட்டில் ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்தாந்தேதி இல்லைனா பதிமூணாந்தேதி இந்த ரேஞ்சில் வந்து நமக்கு கால் அந்த நாங்கள் இன்னிலேருந்து அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்போ எக்ஸாம் எப்போ நடக்கும்னா அங்கேருந்து பதினஞ்சு பதினஞ்சு நாள் கழிச்சு செப்டம்பர் இருபது இருபத்தி ரெண்டு தேதியில் ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா இருபது இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே ஆரம்பித்தாங்கன்னா அக்டோபர் பத்து இல்லைன்னா பதினஞ்சு தேதிக்குள்ளே. ஆனால் அக்டோபர் இருபது தேதிக்கு மேலே போக மாட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் செமஸ்டர், ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் அது இதுன்னு நிறையா வந்துடும். இதை கருத்தில் கொண்டு வச்சாங்கன்னா இப்போ எக்ஸாம் வைக்கிறதுக்கு இதான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து தயாராகவும் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லிட்டாங்க. இந்த நிலைமையில் யார் யாரெல்லாம் செட் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணீங்களோ please aware of that. So ஏற்கனவே நீங்கள் ஒரு ப்ரிப்பரேஷனில் இருந்திருப்பீங்க, இப்போ எக்ஸாம் வந்து தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே ப்ரிப்பரேஷனை விட்டுறாதீங்க. Keep going, keep on going. ஏன்னா கடந்த முறைகள் எல்லாம் நடந்த க அதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நாள் தள்ளி வைக்கப்பட்டாலும் எக்ஸாம் ஒருபோதும் தள்ளி வைக்கப்படுவதில்லை. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாமை கம்ப்ளீட்டாக நாங்கள் இதை நிறுத்தி வச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. தள்ளி வைக்கப்படுகிறது அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாருமே ஸ்டில் ப்ரிப்பேரிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ப்ரிப்பேர் பண்ணுறதை நீங்கள் விட்டுறாதீங்க. கீப் ஆன் டெ டெஸ்ட் பண்ணுங்கள், இது இல்லாமல் பண்ணுங்கள். நம்ம சே சேனல்லையும் நம்ம ரெகுலராக இது சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக போட போகிறோம். ஸோ அது இல்லாமல் சம்மரி, அதோட எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ணுறங்கிற ரெகுலர் அப்டேட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏற்கனவே வந்து நீங்கள் செட் எக்ஸாமினேஷனுக்கு காப்பு கா அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மார்க் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற இந்த ரிசல்ட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா இனிமேல் நம்ம வீடியோவில் வர சேனல்ஸில் நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோஸையுமே பார்த்திங்கன்னா ரெகுலராக இனிமேல் கொஞ்சம் அப்டேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அதில் இல்லாமல் சம்மரிஸ் மற்ற இதையும் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதனால் ப்ரிப்பேர் பண்ணுறவங்கலாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருங்க. ஏன்னா எந்நேரத்துலையும் உங்களுக்கு அறிவிப்பு இன்றைக்கி வந்துச்சுன்னா அங்கேருந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தான் டைம் இருக்கும், நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கான டைம் இருக்கும். அது அதே மட்டும் இல்லாமல் இனிமேல் நம்ம சே நம்ம சேனலோட நேமை கொஞ்சம் ஸ்லைட்டாக மாற்றலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷார்ட்டாக மாற்றலான்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக இனிமேல் இனிஷியல்ஸோட வர ஆரம்பிக்கும். அது நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த ஆதரவை அது மாதிரி கொடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம ரெகுலராக போடுறோம், மறக்காமல் பாருங்கள். Thank you. All the best for your examination.